ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலுவுக்கு ஜப்பான் தராசிக் அறுவை சிகிச்சை சங்கத்தின் கௌரவ உறுப்பினர் அங்கீகாரம் உணவு குழாய் புற்றுநோய்க்கு புது அறுவை சிகிச்சை உக்தியை உருவாக்கி புரட்சி செய்ததற்காக கோவை ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலுவை தங்களது கௌரவ உறுப்பினராக நியமித்தது ஜப்பான் தராசிக் அறுவை சிகிச்சை சங்கம் இந்த அங்கீகாரம் அவருக்கு கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஜப்பான் நாட்டில் இந்த சங்கத்தின் எழுபத்தி எட்டாவது ஆண்டு மாநாட்டில் வழங்கப்பட்டது கோயமுத்தூரில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய டாக்டர் பழனிவேலு அவர்கள் தெராசிக் சர்ஜரி முறையில் உணவு குழாய் புற்றுநோய்க்கான புதுமையான சிகிச்சை முறையை உலகளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு உணவு குழாய் புற்றுநோய்க்கு புது அறுவை சிகிச்சை உத்தி டாக்டர் பழனிவேளால் உருவாக்கப்பட்டது இதன் மூலம் நல்ல விளைவுகள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிடைத்தது இந்த உத்தியை ஆசிய பசிபிக் நாடுகளான மருத்துவ கருத்தரங்கு ஒன்றில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டாக்டர் பழனிவேலு பல்வேறு மருத்துவ நிபுணர்கள் முன்பு செய்து காட்டியிருந்தார் இதற்கு பெரும் வரவேற்பு இருந்தது இதைத் தொடர்ந்து ஜப்பான் நாட்டிலிருந்து டாக்டர் பழனிவேலு தங்கள் நாட்டில் மருத்துவத்துறையை சேர்ந்தவர்கள் முன்பு இதை செய்து காட்ட அழைப்பு விடுக்கப்பட்டது டாக்டர் பழனிவேலு அறிமுகம் செய்த இந்த புது அறுவை சிகிச்சை முறை ஜப்பான் நாட்டில் உணவு குழாய் புற்றுநோய்க்கான சிகிச்சையில் மாபெரும் மாற்றத்தை கொண்டு வந்தது இந்த முறை சிகிச்சை பற்றிய அவரின் மருத்துவ கட்டுரைகள் அந்நாடு மட்டுமின்றி உலக நாடுகளின் மதிப்பை பெற்றது அமெரிக்கா இங்கிலாந்து ஐரோப்பியாவின் பல நாடுகளில் ஆசிய நாடுகளிலும் இந்த சிகிச்சை முறைக்கான பாராட்டும் அங்கீகாரமும் கிடைத்தது இந்த நிலையில் ஜப்பான் தெராசிக் அறுவை சிகிச்சை சங்கம் இப்படிப்பட்ட தாக்கத்தை இந்த துறையில் ஏற்படுத்திய டாக்டர் பழனிவேலுவுக்கு கௌரவ உறுப்பினர் பதவியை வழங்கி மரியாதை செய்துள்ளது இந்த புதுமை கொண்ட அறுவை சிகிச்சை முறையை டாக்டர் பழனிவேலு இந்தியாவில் டெல்லி மும்பை சென்னை கோவை என பல முக்கிய நகரங்களில் உள்ள உணவு குழாய் புற்றுநோய்க்கான அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவ நிபுணர்களுக்கு பயிற்சி வழங்கியுள்ளார் உலக நாடுகளில் உள்ள நிபுணர்களுக்கும் பயிற்சி வழங்கியுள்ளார் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் இதை இன்னும் தீவிரமாக முன்னெடுக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது டாக்டர் பழனிவேலு மற்றும் புற்றுநோய் சிகிச்சை நிபுணர் ஜெம்மருத்தனுடைய தலைவர் சமீபத்தில் ஜாப்பனீஸ் அசோசியேஷன் ஆஃப் தொராசிக் சைஜன்ஸ் அதாவது நெஞ்சக உணவு குழாயின் சிறப்பு மருத்துவ அமைப்பு அழைத்து இன்டர்நேஷ்னல் ஹானரி மெம்பர்ஷிப்புங்கிற அவார்டு லைஃப் டி அவார்டு கொடுத்து பாராட்டியது இது பாராட்டி இந்த உணவு குழாயினுடைய நவீன கண்டுபிடிப்பு உலக அளவில் பரவியிருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி அதிலிருந்து தொடர்ந்து ஜப்பானில் படிப்படியாக அறிமுகப்படுத்தப்பட்டு இன்று ஜப்பான் போராவுமே என்று என்னுடைய ப்ரோன் ஈஸ் பஜெட் என்கிற டெக்னிக் தான் பயன்படுத்துகிறார்கள் அந்த வகையில் அவர்கள் சொல்லும் பொழுது இந்த டெக்னிக்கு மிகவும் மிகச்சிறந்த முறை புற்றுநோயினுடைய தாக்கத்தை முழுமையாக எடுக்கிறது மட்டுமில்லாமல் இது சிறுதுளையாக வழியும் பொழுது ஒவ்வொரு நோயாளியுமே சில நாட்களிலேயே குணமடைந்து அவர்கள் அன்றாட வேலை செய்ய முடிவதும் பக்க விளைவுகள் மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய காரணத்தினால அவர்கள் இதை விரும்பினார்கள் அந்த முறையை ஜப்பானில் பயன்படுத்துறதுனால அவர் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் பாராட்ட வேண்டும் என்ற வகையில் சென்ற வாரம் ஜப்பான் சென்று வந்தேன் அவர்கள் வந்து மிகவும் பாராட்டு இதாக இருந்தது ஜப்பான் வந்து உலகத்திலேயே உணவுக்களை இறப்பை புற்றுநோயில் மிகவும் சிறந்து விளங்குபவர்கள் உலகம் நாடுகளே அவர்களை பார்த்துத்தான் பொதுவாக ஒரு நவீன உத்திகளை எடப்ப ஆனால் இந்த ஒரு வகையில் சிறுதொலை சிகிச்சை முறையில் நம்மளுடைய சிகிச்சை முறை இன்று உலக நாடுகள் மட்டுமல்லாமல் ஜப்பானிலுமே இந்த டெக்னிக் மிகவும் பிரபலமடைந்திருக்கிறது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது உணவுக் புற்றுநோய் வந்து காமனஸ்ட் அதாவது நான்காவது அதிகமான புற்றுநோய் என்பதும் அது மிக சிக்கலான ஆப்ரேஷன் என்பதும் எல்லாத்துக்கும் தெரியும் அதை நெஞ்சை திறந்து வயிற்று திறந்து பண்ணும் பொழுது பக் பலர் பக்க விளைவுனால் இறக்க வேண்டிய வாய்ப்புகள் ஏற்பட்டது இந்த சிறுதலையை விளையும் பொழுது வழி இல்லை ஒரு சில நாட்களிலேயே குணமடைந்தரலாம் ரத்த சேதம் இல்லை அது மட்டும் இல்லாமல் பத்திலிருந்து பதினைந்து பங்கு பெருசு பண்ணி காமிக்கிற கூடிய தன்மை இருக்கிறதுனால புற்றுநோய் முழுமையாக என்னுடைய சிகிச்சை முறையில் எடுக்கிறலாம் அதனால் புற்றுநோய் வரக்கூடிய அவங்களுடைய வாழ்நாள் கூட நான் கூறுவதோடு வரக்கூடிய வாய்ப்பும் தடுக்கிறது அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது நவீன உத்திகளை மூலம் இந்த அனஸ்டமோட்டிக் லீக் அதாவது தையல் விட்டு பக்க விளைவுகள் ஏற்படுவதும் கூட இப்போ தவிர்க்கப்படுகிறது அதனால் இன்று உணவுக் ஆப்ரேஷன் மிகவும் பாதுகாப்பான ஆப்ரேஷன் சில நாட்களிலே மற்றும் குணமடைந்து அவங்க அன்றாட வேலையில் செய்ய வாய்ப்பு அதிகமாகிறது இப்பொழுது நவீன சிகிச்சை முறையெல்லாம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது ரோபோட்டிக் சர்ஜரியில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட சேர்ந்து பண்ணும் பொழுது அந்த புற்றுநோய் சிசுக்களை துல்லியமாக கண்டறிந்து பூரணமாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இதில் மிகவும் நன்றாக இருக்கிறது அந்த வகையில் பொதுமக்களுக்கு இன்றைய சூழ்நிலையில் இந்த கீகோல் மினிமல் இன்மேஸ் சிகிச்சை சமைங்கிறது இது என்ன பெயரில் என்று உலக நாடுகள் எல்லாருமே பயன்படுத்தும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது இதற்கு இதற்கு பொதுமக்களே காரணம் அவர்களுக்காக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அவர்களுக்காக ஏழைகளுக்கு எல்லோரும் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா